மகாபாரதத்தில் அந்த போர்க்களத்தில் அந்த கேரக்டர் கிருஷ்ணருடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா, வழிதவறி போகிற அர்ஜுனனுக்கு வந்து கரெக்டான அறிவுரை சொல்லி அவனை சண்டை போட வைக்கிறது. அந்த வேலையை அவர் பண்ணலை அப்படின்னா அர்ஜுனர் அம்பையும் வில்லையும் கீழே போட்டு வீட்டுக்கு போய் தூங்கியிருப்பாரு. சண்டையே நடந்திருக்காது, அதர்மம் ஜெயிச்சிருக்கும். ஸோ தர்மம் தோத்துருக்கும். ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter three Karma Yoga verse twenty-four, இருபத்தி நாலு. Let us get into the sloka. உத்சீதேயுரிமே லோகா ந குர்யாம் கர்ம சேதஹம் சங்கரஸ்ய ச கர்த்தாஸ்யாம் உபஹன்யாம் இமா பிரஜா. மீனிங் பார்க்கலாம். மீனிங் என்ன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாருன்னா, if I cease to perform the prescribed duties, all these worlds would perish. I would be responsible for the pandemonium that would prevail and would thereby destroy the peace of human race. Uh, in continuation to previous sloka, நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, லாஸ்ட் டு லாஸ்ட் ஸ்லோகா வந்து இந்த உலகம் இயங்கிறதுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு எந்த விதமான லாப நஷ்டமும் இல்லை, ஆனாலும் நான் வந்து என்னுடைய கடமைகளை ஆற்றுறேன். ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் நான் கடமையிலேருந்து வழி தவறி போயிட்டேன் அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வழி தவறிட்டாரு, நாம வழி தவறதுல தப்பே இல்லை அப்படின்னு அதுக்கு நிறைய பேருக்கு நான் ஒரு தப்பான ரோல் மாடலாக இருப்பேன் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, if I cease to perform duties, அதையும் மீறி வழி தவறி நான் அந்த கடமையை பண்ணலை, நான் பண்ண வேண்டிய கடமையை நான் பண்ணலை அப்படின்னா all these worlds would perish, இந்த உலகமே அழிஞ்சிடும். அண்ட் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேண்டமோனியத்துக்கு வந்து நான் பொறுப்பாவேன், மனித குலமே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். இப்போ எகெயின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஐ அப்படின்னு சொல்றதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்னு, மகாபாரதத்துல இருக்கிற அந்த ஸ்ரீ கிருஷ்ணரா அவரோட ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்க்க போறோம். இன்னொன்னு, பரபிரம்ம ஸ்வரூபமா இந்த உலகத்தை இயக்கக்கூடிய அந்த கடவுள், அந்த யூனிவர்சல் எனர்ஜி, அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்க்க போறோம். நம்பர் ஒன், மகாபாரதத்துல அந்த போர்க்களத்துல அந்த கேரக்டர் கிருஷ்ணருடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அவருடைய கடமை வந்து வழிதவறி போற அர்ஜுனனுக்கு வந்து கரெக்டான அறிவுரை சொல்லி அவனை சண்டை போட வைக்கிறது. அந்த வேலையை அவர் பண்ணலை அப்படின்னா அர்ஜுனர் அம்பையும் வில்லையும் கீழே போட்டு வீட்டுக்கு போய் தூங்கியிருப்பாரு, சண்டையே நடந்திருக்காது, அதர்மம் ஜெயிச்சிருக்கும். ஸோ தர்மம் தோத்திருக்கும் மகாபாரதத்திலேயே அந்த காலத்திலேயே. ஸோ அதுடைய விளைவு வந்து அர்ஜுனனே சண்டை போடல, நாம் எதுக்குடா போடணும் அப்படின்னு நிறைய பேர் கர்மால ஈடுபடாத மக்கள் இருப்பாங்க. ஸ்ரீகிருஷ்ணரே அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல எதுவும் அட்வைஸ் பண்ணல இல்லை, அப்புறம் எதுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர். ஸோ அங்கே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அந்த கான்ஷியஸ் ஈகோவா மகாபாரத போர்க்களத்தில் தனக்கு உண்டான கடமைகள், அந்த கடமையில அவர் ஒழுங்காக பண்ணினதுனால தான் இன்னைக்கு மகாபாரதம், பகவத்கீதை இது எல்லாமே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகம் இயங்குறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கு. This is with respect to பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் as a conscious egoic personality in that story. அடுத்து பரபிரம்ம ஸ்வரூபமா நம்ம ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம எகெயின் போன ஸ்லோகால சொன்ன மாதிரி தான் ஒரு இந்த பிரபஞ்சத்துல ஒரு உயிரினமா இந்த உலகம் இயங்குறதுக்கு நாம நம்ம வழியில ஏதோ ஒரு கடமை ஆற்றினாலும் we are dependent. நாம உயிர் வாழறது at the mercy of the world, at the mercy of பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் நினைச்சாதான் நாம உயிர் வாழறோம் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு லேயர் மேலே போய் இந்த பிரபஞ்சம் இருக்கு, there is a creation அப்படின்னா there should be a creator அப்படின்னா நாம இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கின கடவுளும் ஒரு காரணமா இருக்காங்க. At their choice we are living. ஏதோ ஒரு விதத்துல அவங்க அவங்க கடமையை, கடவுள் தன்னுடைய கடமையை பண்ணலை அப்படின்னாலோ இல்லை தன்னுடைய கடமையை கொஞ்சம் வழி தவறி பண்ணினாரு அப்படின்னாலோ நாம இருக்க மாட்டோம். இதையே இன்னொரு ஆங்கிள் சொல்றேன். ஏ இந்த இயற்கை இயங்குற விதத்துல இயங்குறதுனால தான் நாம இருக்கோம். ஏதோ ஒரு விதத்துல இந்த இயற்கையின் இயங்கும் தன்மை பாதிச்சதுனாலோ, பா இயற்கை இயங்கலை அப்படின்னாலோ, வேற விதத்துல இயங்கிச்சு அப்படின்னாலோ நாம இருக்க மாட்டோம். எக்ஸாம்பிள், ஒரு பெரிய புயல் நம்ம அழிவுக்கு காரணமா இருக்கலாம். ஒரு சுனாமி, ஒரு மகாபிரளயம், ஒரு பூகம்பம், இது எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. So we are living at the mercy of the higher energy above us அப்படின்னு சொல்லலாம். அந்த ஹையர் எனர்ஜி வந்து இயற்கைன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், சயின்ஸ்னு சொல்லலாம், என்ன வார்த்தை ஜாலங்கள் வேணா வச்சுக்கலாம். ஆனால் மனுஷன் இன்னைக்கு நாம் உயிரோடு இருக்கோம், வாழறோம், நார்மலாக நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸை பண்ணி சர்வைவ் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து அதுக்கு வந்து ஒரு ஹையர் எனர்ஜி காரணமாக இருக்குது. நம்ம வந்து இந்த படம் எக்ஸாம்பிள்லாம் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. ரீசெண்டாக வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜி அண்ணனுடைய வந்து சொர்க்கவாசல் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். அந்த சொர்க்கவாசலில் வந்து நைட்டு வந்து அவ்வளோ பெரிய ஒரு சீன் வரும். இப்போ பயங்கர சண்டை, பயங்கர வெறி, யாரை பார்த்தாலும் அந்த ரியாட், ஜெயிலுக்குள்ளே நடக்கிற அந்த ரியாட்டு. ஸோ வந்து அந்த இதில் வந்து ஆர்ஜே பாலாஜி அண்ணன் அந்த கதையை சொல்லும்போது நம்ம நட்டி நட்ராஜ் கிட்ட சொல்லும்போது சொல்லுவார், எனக்கு வந்து வெளியில் வரணும், கடை போடணும், கல்யாணம் பண்ணிக்கணும், பெருசாகணும், அதாகணுங்கிற எல்லா கனவுமே அழிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு கனவு தேவை மட்டும்தான், அது கனவு கூட இல்லை, அன்னைக்கு நைட்டு உருப்படியாக விடிஞ்சா போதும், உயிரோடு இருந்தால் போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு தேவை மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி இருந்தது, வேற எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்னு. அந்த மாதிரி கான்சியஸாக நம்ம மனிதர்கள் பண்ணக்கூடிய ஜெயிலுக்குள்ள நடக்கிற ஒரு ரியாட், ஒரு போராட்டம், அதுலேயே வந்து ஒரு சாமானிய மனிதன் வந்து எப்படியாவது உயிரோடு இருந்தா போதும்டா அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறான். அப்படிங்கும்போது இந்த இயற்கை உண்டாக்கக்கூடிய பிரளயம், இந்த இயற்கை நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வேணா டிஸ்டர்ப் பண்ணலாம்ல. ஸோ வந்து நம்மளுடைய அடிப்படை தேவை வந்து எப்படியாவது உயிரோடு இருந்தா போதும்டா அப்படிங்கிறதா தான் இருக்கும். அண்ட் ஸோ நம்ம வந்து நம்மளை காக்கிற இந்த உலகத்துக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதனால அந்த உலகம், இந்த சக்திகள் வந்து நம்ம வருணன், அக்னி, காற்று அப்படின்னு பஞ்சபூதங்கள் சொல்றோம் இல்லையா? பஞ்சபூதங்களும் இயங்குற விதத்துல இயங்குறதுனால தான் நாம உயிரோட இருக்கோம். Either way there is a higher power beyond us. அந்த பவர்னால தான் நம்ம உயிரோட இருக்கோம். அதனால அதுக்கு தலைவணங்கலாம், அவங்கெல்லாம் அவங்க வேலையை ஒழுங்கா பண்ணணும்னு நம்ம யார்கிட்டயாச்சும் வேண்டிக்கிட்டா சரி. So this is what twenty fourth shloka. Twenty fifth shloka அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.